தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் வாழ்விலே, குடும்பத்திலே அன்பை மையமாய் வைத்து வாழ்வு நடத்த கற்றுக் கொடுக்கிற தெய்வமே இறைவா, பயனான அன்பு, பயனற்ற அன்பு எது என்பதை எங்களுக்கு விளக்கிக் கொடுக்க, எங்கள் வாழ்விலே நாங்கள் புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள கற்றுக் கொடுக்கிறீரே, நன்றி. வல்லமையான தெய்வம், இரக்கமான தெய்வம், ஆசீர்வாதமான தெய்வம், எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்களை விதைக்கிறீரே, நன்றி அப்பா. பகைவர்களை அன்பு செய்ய, எங்களை வெறுப்பவர்களை ஏற்றுக்கொள்ள, அவர்களுக்காய் செபிக்க நேரம் கொடுக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் இந்த நாளிலே ஆசீர்வதிப்பீராக. அப்பா, எங்கள் வாழ்வு அழிய வேண்டும், இருக்கக்கூடாது என்று நினைத்தவர்களை நாங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆசீர்வதிக்க எங்களை பழக்குவீராக. நாங்கள் பழக்கமடைவோமாக. எதிரிகளை, பகைவர்களை ஏற்றுக்கொள்ளுகிற உள்ளம் எங்களுக்கு இருப்பதாக. எங்கள் வாழ்விலே, எங்கள் குடும்பத்திலே, எங்கள் குடும்ப சூழ்நிலையிலே உம்முடைய வல்லமையின் ஆற்றல் நிரம்பி இருப்பதாக. உம்முடைய தெய்வீகமான இரக்கம் எங்கள் வாழ்விலே வேரூன்றுவதாக. எல்லா விதத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் உம்முடைய அன்பை நாங்கள் பிரதிபலிப்போமாக. உம்முடைய சாயலை நாங்கள் பெற்றிருப்போமாக. எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உயர்த்துங்க. புனிதர்கள் மறைசாட்சி எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. இந்த நாளின் எல்லா தேவைகளுக்காய், திட்டங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.